ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு செப்டம்பர் 30, 2024. ஸோ ஆஃபீஸ் பயணங்கள் Day 3. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனால வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி டே 3யாக நினச்சிக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். மொபைல் ஹோல்டர் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை, அதான் பாக்கெட்டில் வச்சு வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம தான், நம்ம தான் எப்பயுமே நம்ம தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க சில பேர். நான் தான் பெரிய மயிறு அப்படின்னு. என்னதான் அப்படி சாதிச்சிட போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. அப்படி நான் மேலே நீ கீழே, நீ எல்லாம் கேவலம் அப்படின்னு நினச்சி என்னத்தான் உலகத்தில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மனுஷனை மனுஷனாக பார்க்க மாட்டேறாங்க. நீ இங்கே பிறந்துட்டேன்றதுக்கோசரமே நீ எங்கள் கேவலம்டான்னு நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது ஒருத்தனை நேருக்கு நேராக வந்து மோதினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளும் சரி என்னான்னு பார்த்துக்குவோம், எவன் தான் இருக்கான், நம்மகிட்டயும் ஆள் இருக்குது பார்த்துக்குவோம் அப்படின்னு. ஆனால் நம்ம தனியாக போகிறப்ப வரப்ப நமக்கு ஸ்கெட்சை போட்டு தூக்கணும்னு முடிவு பண்ணி இந்த பின்னாடி இந்த குத்துற வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்களெல்லாம் எப்படி தான் நம்ம சமாளிக்கிறதுனே புரியல. அப்படி பின்னாடி தான் வந்து பார்க்குறவன் தைரியம் இல்லையா, இல்லை பயப்படுறானா, இல்லை என்னதான் அவன் கதைனே நமக்கு புரிய மாட்டேங்குது. இதே மாதிரி லவ் பண்ண 23 வயசில் லவ் பண்ண ஒரு லவ் வந்துச்சு எனக்கு. அதுக்கு முன்னே நிறைய ஒன் சைடு லவ் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் எனக்கு எதுவுமே செட் ஆகலை. ஆனால் 23வது வயசில் ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன். அந்த லவ் பண்ணதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அதுக்கு முன்னால் வரைக்கும் ஒருத்தர் கூட எனக்கு எதிரின்னு யாருமே இருந்தது கிடையாது. ஆனால் ஒரு பொண்ணு லைஃப்பில் லவ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வருது. அதுக்காக அந்த பொண்ணை நான் விட்டுற மாட்டேன், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிடுவேன். சரி, ஆஃபீஸ் வந்துட்டு நான் கிளம்புறேன்.